வணக்கம். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில வினாத்தாள் 2இல் வாக்கியம் ஆக்குகின்ற வினா இறுதியாக வினாவப்படும். அந்த வாக்கியங்களில் இப்போ காலங்காலமாக நாங்கள் ஒரு 10-15 வருட அரச பரீட்சை தாள்களை, கடந்த கால அரச பரீட்சை தாள்களை பார்வையிடுவோமாயிருந்தால் அதில் எங்களுக்கு எவ்வகையிலே வினாக்கள் வினாவப்படுகின்றதென்றால் தற்சார்பு வினாக்கள். தற்சார்பு வினாவென்றால் தங்களுடைய அனுபவங்களை, தங்களுடைய உணர்வு பூர்வமான கருத்துக்களை வாக்கியங்களாக ஆக்கும் பயிற்சியாக இருக்கின்றது. உண்மையிலேயே கட்டுரைகள் என்பது கூற்று வாக்கியங்களாக அவர்கள் ஒரு தகவலை பற்றி விவரித்து கூறுவதாக இருக்கின்றது. ஆனால் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே அவ்வாறு கூற்று வாக்கியங்கள் முக்கியத்துவம் இல்லாமல் அவர்கள் உணர்வு பூர்வமாக அனுபவிக்கின்ற, கேள்விப்பட்ட விடயங்களை வெளிப்படுத்துவதைத்தான் எதிர்பார்க்கின்றார்கள். அந்த வகையிலே நான் இந்த மாணவர்களை தொடர்ச்சியாக வழிநடத்துவதற்காக வாக்கியங்கள் எழுதும் பயிற்சி சார்பாக ஓரளவு ஒரு சில காணொளிகள் வழங்கி அவர்களை பயிற்சிவிக்க விரும்புகிறேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக, நீண்ட நேரம் என்பது அவர்களுக்கு இடையூறாக இருப்பதால் கொஞ்சம் கொஞ்ச நேரமாக அந்த காணொளிகளை வெளியிடுகின்றேன். இப்பொழுது இது முதலாவது காணொளி, கட்டுரை வாக்கியங்கள். கட்டுரை என்றதை விட்டது வாக்கியங்கள் எழுதும் பயிற்சி 1 என கருதி கொள்ளுங்கள். நன்று, தொடர்ச்சியாக பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். நன்றி. வாக்கியங்கள் எழுதும் பயிற்சியில் நாங்கள் இப்பொழுது ஈடுபட போகின்றோம். அதாவது தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் 3 வாக்கியங்கள் எழுதி ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் 2 புள்ளிகள் வீதம் 6 புள்ளிகளை பெற்றுக் கொள்வது மிக இலகுவான ஒரு பயிற்சி என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ளவும். இப்பொழுது நான் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அரச பரீட்சை வினாத்தாள் 2இன் இறுதி பக்கத்தில் இடம்பெற்ற கட்டுரை, அதாவது வாக்கிய அமைப்பு 3 வாக்கியங்கள் எழுதும் அமைப்புக்கான வினாவை காண்பித்து அந்த கட்டுரை வாக்கியங்கள் எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்பதை பற்றி ஓரளவு விளக்கமாக போதிக்க, அதாவது கற்பிக்க விரும்புகிறேன்.
இப்ப இதில 60வது கேள்வியாக, அதாவது 2024ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் 2இன் இறுதி வினாவாக இந்த வாக்கியம் அமைக்கும் வினா வந்தது. நான் பார்த்த வியத்தகு வானம் என்பதுதான் இந்த வாக்கிய அமைப்பின் வாக்கிய ஆக்கத்தின் கேள்வியாகும், தலைப்பாகும். அப்ப இப்ப நான் கூற வருவது என்னென்றால், இது ஒன்றும் புதிய சொற்கள் இங்கே கட்டுரையில், அதாவது வாக்கிய ஆக்கல்ல இடம்பெறவில்லை. இதே தகவல் இதே தலைப்பில இதற்கு முதல் 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற அரச பரீட்சையிலும் விந்தைமிகு வானம் என்ற தலைப்பில வாக்கியங்கள், 3 வாக்கியங்கள் கேட்கப்பட்டன. இப்ப நான் இது ஏன் உங்களுக்கு சொல்றேன் என்றால், எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் கடந்த கால பரீட்சைத்தாள்கள்ல பயிற்சி பெற்றிருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு எதிர்கால பரீட்சையை எதிர்கொள்வதற்கு ஆரோக்கியமான ஒரு ஆற்றல் எங்களுக்கு உருவாகும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இப்ப 2015ஆம் ஆண்டில வந்த வாக்கிய அமைப்பு வினாவை வாசிக்கின்றேன், கேளுங்கோ. எல்லைகள் தெரியாத வானம், பூமி, சமுத்திரம் என்பன இயற்கையின் அபூர்வமான படைப்புகளாகும். நேரத்துக்கு நேரம் மாற்றமடையும் வானம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான அனுபவங்களை பெற்றுத்தரும். விந்தை மிகு வானம் எனும் தலைப்பில் 3 வாக்கியங்கள் எழுதுக என்று, அதாவது 2015ஆம் ஆண்டில் இதே தலைப்பிலே கேட்கப்பட்டது என்பதையும், இது 2024ஆம் ஆண்டில் அதே தலைப்பிலே வாக்கியாக்கம் வினாவப்பட்டது என்பதையும் கருத்தில் கொண்டு நாங்கள் கட்டுரை, அதாவது வாக்கிய அமைப்புக்கு, இந்த கட்டுரை கட்டுரை என்றுதான் எனக்கு மீள மீள சொற்கள் வருகின்றது. ஆனால் உங்களுக்கு கட்டுரை அல்ல. கட்டுரை என்றால் பந்தி பந்தியாக வாக்கியங்கள் பல நிறைந்து பந்தியாகி பந்தி பந்தியாக தலைப்பு, உள்ளடக்கம், முடிவுரை என அமைதல் வேண்டும். உங்களுக்கு அவ்வாறு வினாவப்படவில்லை ஏனென்றால் நீங்க 10 வயது குழந்தைகள் என்றபடியால் உங்களிடம் அந்த விடயம் சார்பான கருத்துள்ள 3 வாக்கியங்கள் தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வாக்கியங்களில் உங்களிடம் எதிர்பார்க்கப்படுவது என்னென்றால், அதாவது எழுவாய் பயனிலை இயைபு திருத்தமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எழுவாய் என்பது பெயர்ச்சொல், பயனிலை என்பது வினைச்சொல். அப்ப அந்த பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் நிறைந்த தொடர்புகள் இருக்கின்றது. அந்த தொடர்பு சரியாக இருக்க வேண்டும். எழுவாய் பயனிலை இயைபு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது. அத்தோடு 5 சொற்களுக்கு குறையாமல் வாக்கியங்கள் ஆக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அப்ப அந்த மாதிரியான வாக்கியங்கள் ஆக்கிறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னென்றால், இந்த வாக்கிய தலைப்புகள் முந்தின காலங்களில் கட்டுரைகளில் வருகின்ற தலைப்புகள் அல்ல என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நான் பார்த்த கடற்கரை காட்சி, வாழைமரம் பேசியது, அப்படி அதாவது பழைய கட்டுரை தலைப்புகள் அல்லாமல் உங்கள் சார்பான உங்கள் உணர்வு பூர்வமான வாக்கியங்களைத்தான் அவர்கள் இங்கே வாக்கியமாக எதிர்பார்க்கிறார்கள். இப்ப இதுல என்ன கேட்கப்படுது? நான் பார்த்த வியத்தகு வானம். அப்ப நாங்க இந்த கட்டுரை தலைப்புகளை முதல்ல புரிந்து கொள்வோம். இங்க பாருங்க, நான் பார்த்த வியத்தகு வானம். அப்ப இதற்கு முந்தின வருடங்கள்ல வந்த கட்டுரை தலைப்புகளை முதல்ல நாங்கள் தெரிந்து கொள்வது, எதிர்காலத்திலே பெறக்கூடிய கட்டுரை தலைப்பு எவ்வாறு அமையும் என்பதற்கு ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்ப நாங்க 2024 கட்டுரை தலைப்பு பார்த்தோம். இதுல நான் பார்த்த வியத்தகு வானம் என்றால், நாங்கள் தான் தினசரி மேலே அண்ணாந்து பார்த்தா வானத்தை பார்க்கலாம். வீட்டுக்கு கூரை இல்லாம இருக்கலாம், ஆனா பூமிக்கு வானம் இல்லாம இருக்க முடியாது. அப்ப வானத்தை எல்லாரும் பார்த்து கொள்ளலாம். நாங்க தெருவில போய் பார்க்கலாம், பாடசாலையில பார்க்கலாம், எங்கேயும் பொதுவான இடத்துல வானத்தை இலகுவாக பார்க்க முடியும். அப்ப வானம் தான் எங்களுக்கு உலகத்திற்கு கூரையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட வானத்தை பார்த்து வியந்தது என்று சொன்னால், நான் அதில் உணர்வு பூர்வமாக அங்கு நடைபெறுகின்ற மாற்றங்களை உற்று பார்த்து வாக்கியங்கள் அமைக்கின்றேன். அதே போல நான் ஒவ்வொரு வருடமாக வந்த தலைப்புகளைத்தான் முதலாவதாக உங்களுக்கு தருகின்றேன். காரணம் என்னென்றால், கொஞ்ச தலைப்புகளை கொண்டுதான் நீங்க எதிர்காலத்திலே எப்படி தலைப்பு அமையலாம் என்று எதிர்பார்க்க முடியும். அதாவது எப்படி அமையும் என்றால், உங்களை அடிப்படையாக வைத்து உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துகிற வாக்கியங்களாக இருத்தல் வேண்டும். அந்த வாக்கியத்துல எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது, கருத்துப்பிழை இருக்கக்கூடாது, சொல் இலக்கண தவறு, எழுவாய் பயனிலே தவறு இருக்கக்கூடாது. அதாவது திணை வலு, பால் வலு, எண் வலு, இடவலு என்ற வலுக்கள், வலு என்றால் தவறு, குற்றம். அந்த தவறுகள் இல்லாத வாக்கியங்களாக, கருத்து பொதிந்த கேட்கப்பட்ட தலைப்பு கேட்ட வாக்கியங்களாக இருத்தல் வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நாங்கள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற கட்டுரை தலைப்பை பார்ப்போம். ஒவ்வொரு தலைப்பாக பார்த்தால் எங்களுக்கு அந்த அதாவது எதிர்வரும் தலைப்பை இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். 2023 கடசாசி கப்பலை செய்து மிதக்க விடுவோம். இதிலே ஆதவன் மாதவன் என்னும் இரு சிறுவர்கள் இருக்கிறார்கள். ஒருவருடைய வீட்டுக்கு மற்றவர் வருகிறார். அன்றைய தினம் பெருமழை பெய்திருக்கின்றது. வந்தவர் வீடு கொஞ்சம் பள்ளமான இடத்திலே இருக்கின்றது. அப்ப வீட்டு முற்றத்திலே முன்னாலே எல்லாம் பெருமளவு வெள்ளம் தேங்கி நிற்கின்றது. அப்ப வந்த நண்பருக்கு அந்த வெள்ளத்தை கண்டவுடன், தண்ணியை கண்டவுடன் அந்த தண்ணிக்குள்ள பட்டம் செய்து விட ஆசை எழுகின்றது. அப்ப அவர் கேட்கிறார், கடதாசி கப்பல் செய்து மிதக்க விடுவோமா என்று சொன்ன உடனே மற்றவர் என்ன செய்கிறார், ஓடி சென்று பேப்பரை எடுத்து வந்து கடதாசி கப்பல் செய்து அந்த கடதாசி கப்பலை நீரில் மிதக்க விட்டு அது காற்றில் ஓடுகின்ற போது மிக ஆனந்த பூரிப்பு அடைவது போன்ற ஒரு கட்டுரை, அதாவது வாக்கிய அமைப்பு கேட்கப்பட்டது. அப்ப இது என்ன செய்யப்பட்டது? கடதாசி கப்பல் செய்து மிதக்க விடுவோமா? விடுவோம் என்றால் நாங்கள் என்பதுதானே கருத்து. இங்கே நான் என்ற கருத்தில் இருக்கின்றது. அடுத்தது நாங்கள் என்ற தலைப்பிலே 2023 வந்தது. இது ஏன் நான் இப்ப உங்களுக்கு குறித்து காட்டுறேன் என்றால் உங்கள் உணர்வு பூர்வமான வாக்கியங்கள் தான் வரப்போகின்றது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கோ. 2022 பார்ப்போம். ஒரு சில ஆண்டுகளை மட்டும் பார்த்தால் போதும். 22ஆம் ஆண்டு அரசு பரீட்சை கட்டுரையாக்கும். வீதியின் குறுக்கே மரம் ஒன்று விழுந்து கிடந்தது. அதன் பின்னர் நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது நீங்க பாடசாலை போறீங்கள், பாடசாலை போவது முக்கியமான கடமை காலையிலே. ஆனா நீங்க சிறுவர் ஒரு 4-5 பேர் சேர்ந்து நடந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். வீதிக்கு குறுக்கு ஒரு மரம் விழுந்திருக்கு. அந்த மரம் உங்களை வீதிக்கங்கால போவதற்கு உங்களுக்கும் தடையாகத்தான் இருக்கின்றது. ஆனா நீங்க நல்ல சிறுவர்கள், ஆனா நீங்க பாடசாலை செல்ல வேண்டியது முக்கிய கடமை. அதே நேரம் வீதி என்பது எல்லோருக்கும் பொதுவான இடம். அந்த இடத்திலே மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் இடையூறாக இருப்பதை நீங்க அந்த இடையூறை இல்லாமல் செய்வதிலே ஆக்கமுள்ள மாணவர்களாக இருப்பீர்கள் என்றதை கருத்தில் கொண்டுதான் வீதியின் குறுக்கே மரம் ஒன்று விழுந்திருக்கின்றது. அப்ப காற்று வீசி இருக்கின்றது, மழை பெய்திருக்கலாம். அப்ப காற்று வீசின போது புயல் காற்று வீசி இருந்தால் மரம் ஒன்று குறுக்க விழுந்திருக்கலாம். அது ஒரு சிறிய மரமாக இருக்கலாம் அல்லது பெரிய மரமாக இருக்கலாம். அது சிறிய மரமாக இருந்தால் அந்த கிளைகள் எல்லாம் பறந்து பல பக்கத்திலே தலையாக இருக்கலாம். நீங்கள் அந்த சிறிய கிளைகளை எல்லாம் நீக்கிவிட்டு அந்த பாதை ஓரளவு போய் வரக்கூடிய அளவுக்கு சீர் செய்துவிட்டு பாடசாலைக்கு சென்றால் அது உங்களுடைய உத்தமமான குணத்தை காட்டும். அப்ப நீங்கள் செய்ய போவது என்று கேட்கப்படுகின்றது. இது வாக்கியம். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றதை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்த வேண்டும். இப்ப நான் சொல்றதை கேளுங்கோ. இப்ப 2024 உணர்வு பூர்வமான வாக்கியம், நான் பார்த்து வியந்த வானம். 2023 கடதாசி கப்பல் செய்து விளையாடுவோம். அதாவது வெள்ளத்தை பார்த்தோம், வெள்ளத்துக்குள்ள கடதாசி கப்பல் செய்து விளையாடுவோம். 2022 வீதிக்கு குறுக்கே இருந்த மரத்தை நீக்கி நாங்கள் என்ன செய்வோம் என்பதை கேட்கப்பட்டது. இப்ப இந்த மூன்றிலையுமே இதே போன்றுதான் மற்றவையும். அதாவது அதுக்கு முதலெல்லாம் கூண்டில் வளர்க்கப்படும் ஒரு பறவை பற்றிய எனது எண்ணங்கள், எனது என்றால் என்னுடைய என்றால் உணர்வு பூர்வமாக. அதே போல அதுக்கு முதல் பாடசாலை மூடப்பட்டிருந்த காலத்தை நான் கழித்த விதம். பாடசாலை மூடி இருந்தால், அதாவது இது கொரோனா காலத்தை கருத்தில் கொண்டு கேட்கப்பட்டது. பாடசாலை கொஞ்ச காலம் மூடி இருந்தது. அந்த நாளில் நீங்கள் எவ்வாறு அந்த நேரத்தை காலத்தை போக்காட்டினீர்கள், அதாவது கழித்தீர்கள், அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக கழித்தீர்களா என்பதை வினாவுவதற்காக கேட்கப்பட்டது. அதுக்கு முதல்ல நண்பன் செய்த என உதவி எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கின்றது. பாருங்க, எல்லாம் உணர்வு பூர்வமான வாக்கியங்களாக இருக்கின்றது. அதுக்கு முதல் வருஷத்துல சித்திர போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவர்களாக உங்களை கருதி உங்களை அது சார்பாக 3 வாக்கியம் எழுத சொல்லி, இப்படியாக எல்லா முதல் நடந்த அநேகமான பரீட்சை கட்டுரை ஆக்கங்கள் எல்லாம் உணர்வு பூர்வம் ஆனது என்பது. அதாவது உணர்வு பூர்வம் என்றால் உங்களோடு சார்பானது என்பதை முதல்ல கருத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப நீங்கள் சுயமாக வாக்கியம் அமைக்கின்ற போது நீங்கள் விரும்புகின்ற உணவுகள், உங்களுக்கு விருப்பமான பொழுதுபோக்குகள், உங்களுக்கு விருப்பமான விளையாட்டுக்கள், உங்கள் நண்பனை பற்றியது நீங்கள் கொள்கின்ற கருத்து, மற்ற ஒரு வைத்தியசாலையிலே ஒருவர் நோயிட்டிருந்தால் அவருக்கு எவ்வாறு உதவி செய்வீர்கள், நீங்க தெருவில போய் ஊனமுற்ற ஒருவரை கண்டால் அவருக்கு எவ்வாறு உதவி செய்வீர்கள் என்ற சுய வாக்கியங்கள் உங்களுடைய கருத்திலே பொதிந்த வாக்கியங்களை எழுதி பழகுவதன் மூலம் இப்படியான வினாக்களுக்கு விடை, அதாவது வாக்கியம் அமைக்க முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.